அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் என்னுடைய பேர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் இதயங்கள் அறக்கட்டளின் நிறுவன தலைவர் நான் நான் ஒரு தலைமை சக்கரை நோய் மருத்துவர் இப்போ தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் குழந்தைகள் ஏழ்மையில் இருக்காங்க முதல் வகை சர்க்கரை நோய் இந்த குழந்தைகள் வந்து வாழ்நாள் முழுவதும் இன்சுலின் நூசி நான்கு வேளை போட வேண்டும் இதை தவிர மூன்று நான்கு தடவை சுகர் பாக்க செக் பண்ணும் அண்ட் ஒழுங்காக பண்ணவில்லை என்றால் பல குழந்தைகள் கிட்னி ஃபெயிலியர் கண்கூடாகதலில் தவறிவிடுகிறார்கள் இருபது வயதுக்குள்ளார ஸோ இதயங்கள் அறக்கட்டளின் கனவு என்னென்னா ஒரு ஏழ்மையில் இருக்கும் இன்சுலின் போடும் குழந்தை கஷ்டப்படக்கூடாது ஸோ இப்ப இன்னைக்கு இதயங்கள் அறக்கட்டளின் ஏழாவது ஆண்டு விழா இந்த ஏழு வருடத்தில் இப்ப இரண்டாயிரம் குழந்தைகள் தமிழகம் முழுக்க நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கும் அனைத்து அரசு மருத்துவமனை குழந்தைகளையும் இப்ப நாங்க தான் சப்போர்ட் பண்றோம் இந்த குழந்தைங்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த இன்சுலின் பேனா வகையில் நீடல் சர்க்கரை பார்க்கும் சாதனம் குளுக்கோமீட்டர் ஸ்ட்ரிப்ஸ் இன்சுலின் பம்ப் என்ற ஒரு சாதனம் இது ஊசியே கிடையாது எல்லாமே பட்டன்ல இருக்கு இதை தவிர அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் கல்வி அண்ட் தாய்மார்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துறைஸ் பண்ற ப்ராஜெக்ட்ஸ் மாட்டு தானம் கடை வைத்து தருதல் தையல் மிஷின் தருதல் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் பட் இன்னும் பெரிய பணி இருக்கு இன்னைக்கு ஏழாவது ஆண்டு வேளாண் நாங்கள் என்ன சபதம் எடுத்திருக்கோம்னா தமிழகத்தில் ஒரு குழந்தையை நாங்கள் கைவிட போவதில்லை இன்னும் ஒரு ஆறாயிரம் குழந்தைங்களை சப்போர்ட் பண்ணுற கட்டாயத்தில் இருக்கும் ஸோ எங்களுக்கு வந்து இந்த செய்தியை என்று இதை பரப்பியதற்கு மனமார்ந்த நன்றிகள் அதே மாதிரி ஏழ்மையில் யாராவது குழந்தைகள் இருபது வயது கீழே இன்சுல இருந்தால் தயவு செஞ்சு இதயங்கள் அறக்கட்டளை அணுகலாம் என்னுடைய பேர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் தொலைபேசியை நோட் பண்ணிக்கோங்க நைன் ஜீரோ ஃபோர் டூ எயிட் ஃபைவ் ட்ரிபிள் எயிட் டூ இந்த நம்பருக்கு ஃபோன் செய்தால் உங்களுக்கு என்னென்ன உதவி பண்ண முடியுமோ அதெல்லாம் நாங்கள் பண்றோம் மனமார்ந்த நன்றிகள் அதாவது இன்சுலுன் கொடுப்பது என்பது ஒரு ஒரு சிறிய விஷயம் பட் இது கூட அந்த எஜுகேஷன் அண்ட் ட்ரைனிங் ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு ஒவ்வொரு குழந்தையும் நான்கு வேளை இன்சுலுஸை போட வேண்டும் இது உலகத்தரம் வாய்ந்த நீடல்கள் வழியே இல்லாத நாலு மில்லிமீட்டர் நீடில்கள் அதை தவிர எப்படி இந்த தாய்மார்கள் வந்து அதுவும் ஏழ்மையில் இருக்கிறவங்க கொஞ்சம் டெக்னாலஜி பிடிச்சிட்டு வரணும் அதுக்கு அனைத்துக்கும் இதயங்கள் அறக்கட்டளை சொல்லித்தருது இதை தவிர இந்த இன்ஸ்டன்ட் பங்குற சாதனம் வந்து மாடர்ன் டெக்னாலஜி ஸோ அதை சொல்லித்தரத்துக்கும் நிறைய எங்களோட எஜுகேட்டர்ஸ் டீம் வந்து அனைத்து டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்காங்க சென்னையிலேருந்து இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது எஜுகேட்டர்ஸ் இருக்காங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஸோ இதை நாங்கள் பார்க்குறோம் அண்ட் இப்போ தமிழகம் மட்டுமல்லாது கர்நாடகாவில் இருக்கிற பெங்களூர் அரசு மருத்துவமனையும் தவாங்கரை மற்றும் டெல்லி அண்ட் மகாராஷ்டிரா இதே மாதிரி ஒரு பேன் இண்டியா ஆர்கனைசேஷன் நாங்கள் நினைக்கிறோம் பட் இப்போ பல மாநிலங்களுக்கு இப்போ இதயங்கள் அறக்கட்டளை தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஆய்வனை கிளிக் செய்யுங்கள்